வணக்கம். பிரபல நடிகரும் மலையாளத்தில் மூத்த நடிகருமான Mohanlal அவர்களுக்கு 2023ஆம் ஆண்டுக்கான dada saheb phalke விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்லாலின் திரைப்பயணம் பல தலைமுறையினருக்கு ஊக்கம் அளிப்பதாக அமைந்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. Mohanlal திரைத்துறைக்கு ஆற்றிய பங்களிப்பை கௌரவிக்கக்கூடிய வகையில் இந்த விருதானது அளிக்கப்பட இருக்கிறது. வரும் செப்டம்பர் 23ஆம் தேதி இந்த விருது அவருக்கு வழங்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய சினிமாவின் தந்தை தாதா சாகேப் பால்கே 1913ஆம் ஆண்டு முதல் இந்திய திரைப்படமான ராஜா ஹரிச்சந்திராவை உருவாக்கினார். அவரது நினைவாக இந்திய அரசு 1969ஆம் ஆண்டு dada saheb phalke விருதை அறிமுகப்படுத்தியது. 52வது dada saheb phalke விருது வந்து பார்த்தோமேனால் Mohanlal அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. இதற்கு முன்பு புகழ்பெற்ற நடிகை ரேகா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. மிதுன் சக்கரவர்த்தி இந்திய சினிமாவில் மிக உயர்ந்த விருதான dada saheb phalke விருது பார்த்தோமேனால் முதன் முதலில் வழங்கப்பட்டது. இது அதற்கடுத்து ஒவ்வொரு வருடமும் குறிப்பிட்ட சினிமா பயணம் மற்றும் இந்திய சினிமாவிற்கு அவர்கள் ஆற்றிய பங்களிப்புகளை போற்றக்கூடிய வகையில் இந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு பார்த்தோமேனால் மிதுன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும், 2023வது பார்த்தோமேனால் ரேகா அவர்களுக்கும், 2022ஆம் ஆண்டு ஆஷா பரேக் அவர்களுக்கும், 2021 ரஜினிகாந்த் அவர்களுக்கும் இந்த விருதானது வழங்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை Mohanlal அவர்களுக்கு இந்த விருதானது வழங்கி சிறப்பிக்கப்படுகிற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. Mohanlal அவர்கள் பார்த்தோமேனால் இந்த விருதை பெற இருப்பது தற்பொழுது மலையாள சினிமாவிற்கு கிடைத்த அங்கீகாரமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று வரக்கூடிய தேர்தலை மையமாக வைத்தும் தற்பொழுது Mohanlal அவருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதன் மூலம் மோகன்லாலுக்கு தரக்கூடிய வகையில் பாஜக குறிப்பிட்ட வாக்கு வங்கியை கேரளாவில் பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை மையமாக வைத்தும் தற்பொழுது Mohanlal அவர்களுக்கு இந்த விருதானது தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விருதை பெறுவதற்காக அவர் வந்து பார்த்தோமானால் வரும் 22ஆம் தேதி கிளம்பி டெல்லி செல்ல இருக்கிறார். 23ஆம் தேதி அவருக்காக இந்த விருது வழங்கப்பட இருக்கிறது. இந்த விருதை பெறுவது நமக்கு பெருமை அளிப்பதாக இருப்பதாகவும் அவர் தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.